அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி பாகற்காய் ரோஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் கோட்டடாக புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு ஊறுகாய் மாதிரி இருக்கும். ரெகுலராக டெய்லி செஞ்சு சாப்பிட்றது இது. ஆக்சுவலாக ஊறுகாய் மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சாப்பிட்றது கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ரைஸு இல்லை அந்த மாதிரி சாம்பார் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பெருசாக இன்க்ரீடியன்ட்ஸ்னு ஒன்றுமே இல்லை. அதனால் அந்த பாவக்காவை மட்டும் நான் காட்டுறேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது குட்டி குட்டி பாவக்காய், சின்ன பாவக்காய், நாட்டு பாவக்காய் இப்போ வருதில்ல, அது மாதிரி அதுதான் எடுத்திருக்கேன். பாருங்கள், குட்டி பாவக்காய் நான் எடுத்துருக்கிறதுல சின்ன சின்னதாக 2 பாவக்காய் இருக்குது. ஒரு 1 இன்ச் கூட இல்லை அது. அதில் அந்த காம்பு பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு ஸ்லிட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பாவக்காய், ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இருக்கிற பாவக்காயெல்லாம் ஹாஃபாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து பழுத்த சீட்ஸாக ரெட் கலரில் இருந்தால் மட்டும் எடுத்துட்டால் போதும். இல்லைன்னா அந்த சீட்ஸோடு அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த குட்டி பாவக்காய் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பெரிய பாவக்காவை கூட ஒரு முக்கால் சைஸ், முக்கால் இன்ச்சஸ் அளவுக்கு கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் அந்த வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் கூடவே புளிச்சாறு, புளி நல்லா பிசைஞ்சிட்டு கெட்டியான புளிச்சாறு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அது கூடவே உப்பும் மஞ்சத்தூளும். உப்பு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்திருக்கேன். ஏன்னா இது கம்மியான பாவக்காய் தான். உங்களுக்கு பாவக்காய் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டுக்கோங்க. கூட மஞ்சத்தூள் ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதோட ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி. இது 3 மட்டும்தான். இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மியான ஒரு ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸும் மட்டும் தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு 2 விசில் வைக்கணும். ப்ரெஷர் நல்லா அடங்குற வரைக்கும் அடுப்பில் வச்சுருக்கலாம். ஸோ நல்லா ப்ரெஷர் அடங்கட்டும். அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். நான் 2 விசில் தான் வச்சேன். உங்களுக்கு உங்கள் பாவக்காய் வேகாதுன்னு தோணுச்சுன்னா 3 விசில்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா ஒரு குழம்பு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த புளியெல்லாம் புளிக்கரைசல் இருக்குல்ல, அதனால் குழம்பு மாதிரி தெரியுது. ஸோ இது அப்படியே நல்லா பாவக்காவும் நல்லா வெந்திருக்கு.
உப்பு, காரம், உப்பும் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போது ஒரு வாணலி எடுத்து வச்சு தனியாக வேக வச்ச பாவக்காவை ஒரு ஓரமாக தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அடுப்பில் வாணலி வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். ஆயில்னால் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயும் போட்டுக்கலாம். அந்த ரோஸ்ட் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த டிஷ் ஃபுல்லாகவே ஆயில் கோட்டட் தான். அதே மாதிரி கொஞ்சம் ஊறுகாய் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் அந்த அடி பிடிக்காமல் கரெக்டாக நம்ம கிளறி விட்டால் கூட கரெக்டாக அடி பிடிக்காமல் தீஞ்சி போகாமல் வரும். இந்த ஹோல் ப்ராசஸுமே ஹோல் ரெசிபியுமே செய்யும்போது அடுப்பு கொஞ்சம் சிம்லையும் கொஞ்சம் மீடியம்லேயுமே இருக்கட்டும். ஹையில் மட்டும் வச்சிடாதீங்க. ஹையில் வச்சா டக்குன்னு 2 செகண்ட்ஸில் தீஞ்சிடும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் அதிகம் ஊற்ற போகிறதில்ல. பாவக்காய் வெந்து வருதில்ல, அதில் இருக்கிற தண்ணி தான் அந்த ஹாஃப் கப் தண்ணி சொன்னேன்ல, அவ்வளோதான் தண்ணியே. ஸோ நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றுனா அதிகமாக தீஞ்சிடும் டக்குன்னு. இப்போது அதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, தாளிக்கிற வடகம் எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா தாளிச்சதுக்கப்புறமா அந்த வேக வச்ச பாவக்காவை அதில் எடுத்து ஊற்றிடுங்க. பாவக்காவை அதில் ஊற்றுனதுக்கப்புறமா அதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்தூள். பாவக்காய் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் காரல் அடிக்கும், பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சுகர் இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். அப்போது அந்த கொஞ்சம் இனிப்போடு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது அப்படியே சிம்லேயே இருந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது இந்த மாதிரி ஆயிடும். நல்லா சுருண்டு வரட்டும். அடுப்பு மீடியமில் கூட வேண்டாம், நல்லா சிம்லேயே இருக்கட்டும். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது ஃபுல்லாகவே அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் இருந்தால் தான் அது வந்து அடி பிடிக்காமல் திருப்பி திருப்பி போடும்போது நல்லா அந்த ஆயில் கோட் ஆகி அந்த புளியோட பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா எல்லா இடத்துலையுமே கோட் ஆகி ஒரே மாதிரி வரும். அங்கங்கே சீட்ஸும் இருக்குது பாருங்கள். அந்த சீட்ஸுமே சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த சீட்ஸ் சில பாவக்காயில் இருக்கும்ல, அது மட்டும் எடுத்துருங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் எடுத்துருங்க. நார்மல் சீட்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா காய் பாவக்காயில் இருக்கும்பொழுது அது நல்லா தான் இருக்கும்.
ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி இது. ஆக்சுவலாக பிளெயின் ரைஸ்க்கு கூட நீங்கள் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு ரெசிபி இது. ஆக்சுவலாக பாவக்காய் ஊறுகாய் மாதிரி கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு தடவை செஞ்சு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. புதுசாக குக்கிங் ஆரம்பிக்கிறவங்க கூட இதை செய்யலாம். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஈஸியான டேஸ்டியான பாவக்காய் ரோஸ்ட். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen. Bye.